Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கூட்டு குடும்பம். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சூரியகாந்தத்துடைய ஒரு குடும்பம் இருந்துச்சு. அது ஒரு கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல சூரியகாந்தமும் அவங்க புருஷன் ராமாராவும், பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி, அவங்க புள்ள ராகுல், அப்படியே சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி, அவங்க புள்ள ரோஹனும் இருந்தாங்க. ராமாராவ் அவருடைய ரெண்டு பிள்ளைங்களோட சேர்ந்து அந்த ஊர்ல நிறைய துணிக்கடைகளை நடத்திக்கிட்டு வந்தாரு. அந்த துணிக்கடைகள்ல இருந்து வர வருமானத்துல தான் அவங்க குடும்பமும் நடந்துகிட்டு இருந்துச்சு.
காந்தம், இந்த மாதம் நம்ம கடையில் அந்த அளவுக்கு வியாபாரம் நடக்கல. இது சீசன் டைம் இல்லைல்ல, அதனால நம்ம கடைக்கு அவ்வளவா யாரும் வரல. அதனால வெறும் 30,000 ரூபாய் லாபம்தான் வந்திருக்கு. மற்ற கடைங்கள்ல இருந்து வந்த வருமானம் எல்லாமே நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கவே சரியா போச்சு. இப்போ நம்மக்கிட்ட காசு எதுவும் இல்லை. ஆமாம்மா, இந்த மாதம் வீட்டு செலவுக்கு பணம் அதிகமாக தர முடியாது. உண்மையை சொல்லணும்னா பணமே கொடுக்க முடியாதும்மா. அடுத்து ஆடி மாதம் வருது, அதுக்காக நிறைய சரக்கு வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும்.
நீங்க எல்லாரும் வீட்டு செலவு பத்தி கொஞ்சம் மறந்துடுங்க. ஒவ்வொரு மாசமும் நீங்க கொடுக்கற பணத்துல கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நாங்க மிச்சம் பிடிச்சிருக்கோம். அந்த பணத்தை வச்சு இந்த மாச செலவை நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமாங்க, அத்தை சொல்றது உண்மைதான். ஒவ்வொரு மாசமும் நீங்க செலவுக்கு கொடுக்கற பணத்துல நாங்க எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை எடுத்து தான் வச்சிருக்கோம். அந்த பணத்தை வச்சே இந்த மாச செலவு எல்லாத்தையும் பாத்துக்கலாம். புது சரக்கு வாங்குறதுக்கு பணம் ஏதாவது தேவைப்பட்டா சொல்லுங்க. எங்க நகையெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அடகு வச்சு அந்த பணத்தை நாங்க உங்ககிட்ட கொடுக்கறோம். வியாபாரத்துல லாபம் வந்ததுக்கு அப்புறமா அதை எல்லாத்தையும் மீட்டு கொடுத்துருங்க.
நீ சொன்னது சரிதான் கோமலி, அப்படியே பண்ணிடலாம்.
இப்படி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்து கஷ்ட சுகத்துல அவங்க பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்த பக்கத்து வீட்டு ஷியாமலா மட்டும் இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் எப்படியாவது பிரிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணிருந்தா. ஏங்க பாத்தீங்களா, நம்ம பக்கத்து வீட்டு சூரியகாந்த குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி வந்துடுறாங்க.
நல்ல விஷயந்தானே, கூட்டு குடும்பம்னா அப்படிதான் இருக்கும்.
அது எப்படிங்க நல்ல விஷயமா இருக்க முடியும்? இந்த ஊர்ல ஒரு காலத்துல நாம தானே பணக்காரங்க. அவங்க அப்போ சைக்கிள்ல துணியை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி வித்துக்கிட்டு இருந்தாங்க. நாம நம்ம பிள்ளைங்கள நல்லா படிக்க வச்சோம். இப்ப அவங்க பெரிய பெரிய வேலையில இருக்காங்க. ஆனா அவங்க அவங்க பிள்ளைங்கள படிக்க கூட வச்சதில்ல. அவங்க பிள்ளைங்களும் அப்பா கூட சேர்ந்து வியாபாரம் தான் செஞ்சாங்க. இப்படி மூணு பேரும் சேர்ந்து அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உதவியால வியாபாரத்தை நல்லபடியா நடத்துறாங்க. அக்க பக்கம் இருக்கிற எல்லா ஊர்லயுமே அவங்க கடை ஒண்ணு இருக்கு. இப்ப அவங்க நம்மளை விட பணக்காரங்களாயிட்டாங்க.
யார் சொன்னது? அவங்களுக்கு வர்ற வருமானத்தில் பாதிக்கு மேலே அவங்க தானம் தர்மம் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கணக்கில் அவங்கள விட நாம தான் பெரிய ஆளு.
நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து என்னால பொறுத்துக்க முடியல. அவங்க வளர்ச்சியை ஏன், அவங்க குடும்பத்தையே நான் உண்டுல நாக்க போறேன். அவங்க எல்லாரையுமே நான் பிரிக்க போறேன்.
அதெல்லாம் உன்னால முடியாது. அவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறதும் ரொம்ப பெரிய தப்பு தான். அவங்க வளர்றதுல உனக்கு என்ன கஷ்டம்? நம்ம பிள்ளைங்களும் நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. இப்படி மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறது ரொம்ப பெரிய தப்பு.
உங்ககிட்ட வந்து சொன்ன பாருங்க, எனக்கு அறிவில்ல அப்படின்னு சொல்லி ஷியாமலா அங்கிருந்து வெளியே போயிட்டா. ஷியாமலா வீட்டை விட்டு வெளியில வரும்போது சூரியகாந்தம் துணி துவச்சி காய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சூரியகாந்தம், வீட்டுல 2 மருமகளுங்க இருக்காங்க, ஆனாலும் கூட வயசான நீ தான் இன்னும் வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியா?
அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஷியாமலா. ஆனா இவ்வளவு சின்ன வேலை செய்யறதுல என்ன தப்பு? இப்படி ஏதாவது வேலை செஞ்சாதானே நமக்கு உடம்பும் நல்லா இருக்கும்.
சரியா போச்சு. இப்படியே சொல்லி வீட்டு வேலை எல்லாத்தையுமே நீயே பாத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ. என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு உடம்பு முடியாம போச்சுன்னா அப்பவும் உன்னையே தான் அவங்க வேலை செய்ய சொல்ல போறாங்க.
என் மருமகளை பத்தி எனக்கு தெரியும் ஷியாமலா. பெத்த பொண்ணை விட அவங்க ரெண்டு பேரும் என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிறாங்க. என் மருமகளை பத்தி பேசுறதை விட்டுடு. முதல்ல உன் மருமகளை பண்டிகைக்காவது ஊருக்கு வர சொல்லு, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அப்படி சொல்லி சூரியகாந்தம் அங்கிருந்து போயிட்டாங்க. எவ்வளவு திமிரு, இந்த திமிர சீக்கிரமாவே இறக்குற, கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லி ஷியாமலா வீட்டுக்குள்ள போயிட்டா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தோட்டத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருந்த கோமலி கிட்ட போய் ஷியாமலா இப்படி சொன்னா. என்ன கோமலி, பூ பறிச்சுக்கிட்டு இருக்கிறியா? எவ்வளவு நல்ல பொண்ணு நீ, எல்லாரையும் சமாளிச்சு போய்கிட்டு இருக்க. நீ இருக்கிறதுனாலதாம்மா இந்த குடும்பம் இன்னும் கூட்டு குடும்பமா இருக்கு. நீ மட்டுமா பாவம், உன் புருஷன் மாதிரி யாராவது கடையில கஷ்டப்படுறாங்களா? அதனாலதான் கடையும் எடுத்துக்கிட்டு வீட்டையும் நீயே எடுத்துக்கிட்டு மத்தவங்களெல்லாம் வெளியே அனுப்பிட வேண்டியது தானே. என்ன சித்தி எப்படி சொல்லிட்டீங்க? கடையில என் வீட்டுக்காரர் மட்டும் இல்ல, மாமா மூத்தாரு எல்லாரும் தானே கஷ்டப்படுறாங்க. என் வீட்டுக்காரரு கொஞ்சம் படிச்சிருக்காரு, அதனால கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பாக்குறாரு. ஒருவேளை மொத்த கடையும் அவரே நடத்தினாலும் கூட அவரை பெத்தவங்களையும் கூட பிறந்தவரையும் எப்படி விட்டுற முடியும்? எங்க வீட்டுல யாரும் அவ்வளவு சுயநலம் பிடிச்சவங்க இல்ல சித்தி அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து உள்ள போயிட்டா. இவகிட்ட என் பிளானு வேலைக்கு ஆகலையே. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாந்தினி வாசல் பெருக்கி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறத ஷியாமலா பார்த்தா. சாந்தினி, பாத்தியா உலகத்துல எல்லாரும் எவ்வளவு சுயநல புத்திக்காரங்களா இருக்காங்கன்னு? ஏன் சித்தி இப்ப என்னாச்சுன்னு சொல்றீங்க? முந்தா நேத்து நீ மருதாணி இலைய பறிச்சுட்டு வந்த, அதை நீயே கஷ்டப்பட்டு அரைச்ச. ஆனா உன் வீட்டுல இருக்கிற எல்லாருமே கைக்கு மருதாணி வச்சுக்கிட்டாங்க. கோமலியும் தோட்டத்துல இருந்து பூக்களை பறிச்சுட்டு வந்தா, அந்த பூவை எல்லாத்தையும் கட்டி அவ தலையில தானே வச்சுக்கிட்டா, உனக்கு கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லையே.
அதுவா, அந்த பூவெல்லாம் சாமிக்காக தான் அவ கொண்டு வந்தா. கோமலி அதை தலைக்கு ஒண்ணு வச்சுக்கலையே. கோமலி எப்பவுமே அப்படி பண்ண மாட்டா சித்தி அப்படின்னு சொல்லி சாந்தினி ரொம்ப கோவமா வீட்டுக்குள்ள போயிட்டா. இப்படி இல்ல, இவங்க எல்லாரையுமே பிரிக்கணும்னா ஏதாவது பெருசா யோசிச்சாகணும் அப்படின்னு நினைச்சா ஷியாமலா. அதுக்குள்ள ரோஹன் ராகுல் ரெண்டு பேரும் சண்டை போடுறத ஷியாமலா பார்த்தா. உடனே ஷியாமலா கோமலி கிட்ட போனா. ஆமாடி கோமலி, உன் புள்ள ரோஹன சாந்தினியோட புள்ள ராகுல் வெளிய அடிச்சுக்கிட்டு இருக்காமா. எல்லாம் உங்க மாமனார சொல்லணும். பெரிய பேரன் பெரிய பேரன்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு. ஷியாமலா சொன்னதை கேட்டு கோமலி இப்படின்னு நினைச்சா. இது ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கே பாக்குது. சரி சரி, சமையல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராகுல கூப்பிட்டு அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். இல்லனா தேவையில்லாம நிறைய பிரச்சனையெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி கோமலி சமையல தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு நினைச்ச ஷியாமலா உடனே சாந்தினி கிட்ட பேசுறதுக்காக போனா. சாந்தினி, அந்த ரோஹனு உன் புள்ளைய ரொம்பவே வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கான். நல்லாவே வெறுப்பேத்தி அவன் கிட்ட அடி வாங்குற மாதிரி வாங்கி வீட்டுல எல்லார்கிட்டயும் அவனை திட்டு வாங்க வைக்கலான்னு பாக்குறான். அவன் அவங்க அம்மா மாதிரி ரொம்ப புத்திசாலி. உன்னோட புள்ள உன்ன மாதிரி தான் ரொம்ப அப்பாவி அப்படி ஷியாமலா சொன்னதை கேட்டு சாந்தினி ரோஹனியும் ராகுல் கிட்டயும் கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவ வெளியில போனா. அதே நேரத்துல கோமலி வெளியே வந்த ரோஹன் கிட்டயும் ராகுல் கிட்டயும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்ப ஷியாமலா கோமலி கிட்ட இப்படி சொன்னா. ஆமா என்ன கோமலி, உன் புள்ள மேல தப்பே இல்லைங்கிற மாதிரி ராகுல மட்டும் திட்டிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் ஏன் பிள்ளைங்க தான் சித்தி. சின்னவன் ஏதாவது சொன்னா அவனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், அடிக்க கூடாதுன்னு பெரியவனுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். கோமலி சொன்னதை கேட்டு சாந்தினிக்கு உடனே கோவம் வந்துருச்சு. அப்படின்னா என் புள்ள மட்டும் என்ன ரொம்ப பெரியவனா? அவனும் சின்னவன் தானே, ஏதோ தெரியாம அடிச்சிருப்பான், அதுக்கு இப்படி அவனை புடிச்சு கத்தணுமா? அப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நெருப்ப பத்த வச்ச ஷியாமலா அடிக்கடி கொஞ்சம் எண்ணெயையும் ஊத்திக்கிட்டு இருக்கிறதுனால மெதுவா ஆரம்பிச்ச அந்த சண்டை ரொம்ப பெரிய சண்டையாவே மாறிடுச்சு. அதனால அந்த குடும்பம் சில நாட்கள்ல 3 துண்டா மாறிடுச்சு. கடையையும் 3 பகுதியா பிரிச்சு அவங்கவுங்க வியாபாரத்தை அவங்கவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆனதுனால கணக்கு நல்லா பார்க்க தெரிஞ்ச ராஜேஷ்க்கு வியாபாரம் சரியா செய்ய தெரியாம சரக்கு எதையுமே சரியா அவன் வாங்கி போடவும் இல்ல. வியாபாரத்தை நல்லபடியா நடத்த தெரிஞ்ச மோகனுக்கு கணக்கு வழக்கு எதுவுமே சரியா தெரியல. ஆனா கடைய நல்லபடியா நடத்த தெரிஞ்ச ராமராவுக்கு கணக்கு சரியா பார்க்க தெரியாம சரக்கு சரியா வாங்கி போட தெரியாம அவருக்கும் வியாபாரத்துல ரொம்பவே நஷ்டமாயிடுச்சு. இப்படி சில நாட்கள்லயே சூரியகாந்தத்தோட மொத்த கடையும் திவாலாயிடுச்சு.
சாந்தினி, நம்ம குடும்பம் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. அப்பாவும் தம்பியும் எனக்கு நிறைய உதவி செய்வாங்க.
நீங்க சொன்னது உண்மைதாங்க. அத்தையும் கோமலியும் வீட்டு வேலையில எனக்கு நிறைய உதவிகளை பண்ணிருக்காங்க. அதை கூட நான் நினைச்சு பார்த்ததே இல்லைங்க. சாந்தினி மோகன் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கோமலி, கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு நல்லா தான் போட வரும். ஆனா கடையை நடத்த வராது. தேவையில்லாம அண்ணங்கிட்ட சண்டை போட்டுட்டோம் போல.
நீங்க சொல்றது உண்மைதாங்க. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருந்தாதான் நம்ம வியாபாரமும் நல்லபடியா நடக்கும். தேவையில்லாம நான் அக்கா கூட சண்டை போட்டுட்டேன். எங்க சண்டையால தான் நம்ம குடும்பமே பிரிஞ்சு இப்ப இந்த நிலைமையில இருக்கு. இங்க இதெல்லாம் இப்படி இருக்கும்போது சூரியகாந்தமும் ராமாராவும் கூட இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பிள்ளைங்களும் மருமகளும் பேரனுங்களும் சேர்ந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்த குடும்பங்க நம்ம குடும்பம். யார் கண்ணு பட்டுச்சோ என்னவோ இப்படி ஆயிடுச்சு நம்ம நிலைமை.
யார் இந்த வேலையை பார்த்தாங்கன்னு தெரியல. அக்கா தங்கச்சி மாதிரி இருந்த மருமகளுங்க பிரிஞ்சிட்டாங்க. அவங்கள சேர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருந்தது. அவங்க தனியாக போறேன்னு சொன்னா சரி அவங்க போகட்டும்னு விட்டுட்டோம். ஆனா இப்போ ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியல.
இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ராகுல் ரோஹன் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பேசினாங்க. நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால தானே இப்படி எல்லாம் நடந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு தானே இருப்போம். ஆனா எதுக்கு அன்னைக்கு அது அவ்வளவு பெரிய சண்டையாச்சு? வேற எப்படி, நம்ம பக்கத்து வீட்டு ஷியாமலா ஆண்டி இல்ல, அவங்க தான் பத்த வச்சுட்டாங்கடா. ஆமா, அவங்க எப்பவுமே நம்ம குடும்பத்துல சண்டை வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. இப்ப நம்மளால தான் இது வந்துச்சு. நாம தான் எப்படியாச்சும் இத சரி பண்ணணும். இப்படி ராகுல் ரோஹன் ரெண்டு பேருமே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு ராமாராவும் சூரியகாந்தமும் பிள்ளைங்களையும் மருமகளையும் வர சொன்னாங்க.
அந்த ஷியாமலாவை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? ஆனா அவ பேச்ச கேட்டு நாம எல்லாரும் முட்டாள்தனமா இப்படி பிரிஞ்சது தப்பு இல்லையா?
இதனால அவங்க வேணும்னா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா நஷ்டம் எல்லாமே நமக்கு தான். கூடி வாழ்ந்தா கோடி நன்மை. இப்பவாவது இதை புரிஞ்சுக்கிட்டு நாம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பழையபடியே வாழலாம்.
இப்படி சூரியகாந்தமும் ராமாராவும் பேசினதை கேட்டு பிள்ளைங்க எல்லாருமே அவங்க மனசுக்குள்ள இருக்கிறதையும் சொல்லி அவங்க செஞ்சதுதான் தப்பு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒற்றுமையா கூட்டு குடும்பமா வாழ்ந்தாங்க. அதனால மறுபடியும் வியாபாரத்தை நல்லபடியா நடத்தி அவங்க லாபத்தையும் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழை மருமகளின் 5 ஜடைகள். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சூரியகாந்தத்தோட கூட்டு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சூரியகாந்தம், அவங்க புருஷன் ராமாராவ், அவங்க பெரிய புள்ள மோகன், அப்படியே பெரிய மருமக சாந்தினி, அதே மாதிரி சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி. இப்படி அந்த குடும்பமே விவசாயம் செஞ்சுதான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் சூரியகாந்தம் அவங்க புருஷன்கிட்ட இப்படி சொன்னாங்க.
ஏங்க, இந்த வருஷம் மழை ரொம்ப அதிகமா பேஞ்சுக்கிட்டு இருக்கு. வயல்ல தண்ணி தேங்கி விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுமா அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
உண்மைதான் காந்தம். என்னதான் நாம ஜாக்கிரதையா இருந்தாலும் மழையை நம்மளால தடுக்க முடியாதே. போன வருஷம் இப்படியே மழை பெஞ்சுதான் விளைச்சல் எல்லாமே வீணா போச்சு. சாப்பிட சாப்பாடு மட்டும்தான் இருந்தது, செலவுக்கு பணம் இல்லை. இந்த வருஷமும் அதே மாதிரி மழை பெஞ்சா சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இருக்காது. அம்மா, அப்பா, எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? நானும் அண்ணனும் தான் இருக்கோம்ல, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம். நீங்கள் கொஞ்சம் கவலைப்படாமல் இருங்க.
ஆமா அத்தை, ஏற்கனவே உங்களுக்கு பார்வை வேற குறைஞ்சிக்கிட்டு வருது. நீங்க ஓய்விடுங்க அத்தை, எல்லாத்தையும் பாத்துக்க நாங்க இருக்கோம்.
ஆமா, சாந்தினியும் மோகனும் காணோமே, எங்க போயிருக்காங்க?
காலையில ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, இன்னும் வரலங்க. பாவம் சாந்தினிக்கு உடம்பு எப்படி இருக்கோ என்னவோ.
அதுக்குள்ள அங்க சாந்தினி மோகன் ரெண்டு பேரும் வந்தாங்க.
அப்பா, அம்மா, உங்களுக்கு நல்ல செய்தி. நம்ம வீட்டில் விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது. சாந்தினி கர்ப்பமா இருக்கா.
எவ்வளோ நல்ல செய்தியே சொல்லியிருக்கட மோகனு.
ஆனா சாந்தினிக்கு உடம்பு கொஞ்சம் முடியலையாம்மா. அவ நல்லா ஓய்வெடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதுதான் என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
பரவாயில்ல மாமா, நான் தான் இருக்கேன்ல, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். அக்கா, நீ போய் முதல்ல ஓய்வெடுக்கா. அப்படி கோமலி வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னான். எல்லா வேலையிலயும் ராஜேஷும் கோமலிக்கு உதவியா இருந்தான். அந்த நேரத்துல மழை அதிகமா பெஞ்சு அவங்க விளைச்சல் எல்லாமே வீணா போயிடுச்சு. விளைச்சல் எல்லாமே நனைஞ்சு வீணா போனதுனால சாப்பிட சாப்பாடு கூட இல்லாத நிலைமை அவங்களுக்கு வந்துச்சு.
இப்படியெல்லாம் நடக்கும்னு ஏற்கனவே எனக்கு தெரியும்டா. அதனால தான் விளைச்சலை குடோன்ல கொண்டு போய் வச்சேன். ஆனா அடிச்ச காத்துல கூரை எகிரி போய் விளைச்சல் எல்லாமே வீணா போச்சு. கவலைப்படாதானே, இந்த மாதிரி நேரத்துல தான் புத்திசாலித்தனமா இருந்து நாம ஏதாவது யோசிக்கணும். எப்படியும் பக்கத்துல இருக்கிற பட்டணத்துல நிறைய ஃபேக்ட்ரிங்கெல்லாம் இருக்கும்ல, அங்க போனோம்னா நமக்கு ஏதாவது வேலை கண்டிப்பா கிடைக்கும். உண்மைதான்டா, அங்க நாம வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்து தான் ஆகணும்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டு சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஐயோ கடவுளே, இவ்வளவு நாள் முதலாளியா இருந்தவங்க இப்ப கூலி வேலைக்கு போறேன்னு சொல்றாங்களே, எங்களுக்கு மட்டும் ஏன்பா இவ்வளவு கஷ்டம் கொடுக்குற? நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா, இப்ப நீ கவலைப்படக்கூடாது. ஏன்னா உன் வயித்துக்குள்ள குழந்தை வளருதுல்ல. பேசாம நான் துணி தைக்க ஆரம்பிக்கிறேன். துணி தைக்க தான் எனக்கு நல்லா வரும்ல. அதுல கிடைக்கிற வருமானத்துல நம்ம குடும்பம் ஒரு வேளையாவது வயிறார சாப்பிடலாம்ல. என்ன மன்னிச்சிடு கோமலி, என்னால உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. அது மட்டும் இல்ல, என்னால என்னோட வேலையையே சரியா செஞ்சுக்க முடியல. அட என்னக்கா, நீ மட்டும் என்ன பண்ண முடியும்? நான் வேண்டிக்கிறதெல்லாம் ஒண்ணுதான், நீயும் வயித்துல இருக்கிற குழந்தையும் நல்லா இருக்கணும்.
அப்படின்னு கோமலி பூஜை அறைக்குள்ள போய் அங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. கடவுளே, நீ என்ன பண்ணாலும் எங்க நல்லதுக்கு தான் அப்படிங்கறத நான் நம்புறேன். இப்ப இவ்வளவு கஷ்டம் கொடுத்திருக்கேனா அதுவும் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான். ஆனா அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிற அளவுக்கு சக்தி எங்களுக்கு கொடுப்பா. ஏற்கனவே என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் உடம்பு முடியல. அக்கா வேற கர்ப்பமா இருக்கா. வீட்டுல வேலை எல்லாத்தையுமே நான் தனியாளாதான் பாத்துக்கிறேன். இத்தனை நாள் அவரு எனக்கு உதவியா இருந்தாரு. ஆனா இதுக்கப்புறம் அவருடைய உதவி எனக்கு கிடைக்காது போல. இப்போ வீட்டு வேலை சமையல் வேலை மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தோட கஷ்டத்துக்காக நான் துணி தைக்கிற வேலையையும் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு நீதான்ப்பா எனக்கு உதவி செய்யணும். கோமலி அப்படி வேண்டிக்கிட்டு வெளியே போனாலோ இல்லையோ, திடீர்னு அவளுக்கு முடி பயங்கரமா வளர ஆரம்பிச்சுது. கோமலி அவளுடைய புருஷன்கிட்ட போய் இப்படி சொன்னா. ஏங்க, நம்ம குடும்பம் இப்ப ரொம்பவே கஷ்டத்துல இருக்குல்ல. அத்தைக்கும் மாமாவுக்கும் அப்படியே கர்ப்பமா இருக்கிற அக்காவுக்கும் மருந்து வாங்கிட்டு வர உங்க ரெண்டு பேர் வருமானம் பத்தல இல்ல. இதுல நாம எல்லாரும் ஒரு வேளை சாப்பிடுறதுக்கு கூட நீங்க சம்பாதிக்கிற பணம் பத்தாதோ அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க. அதனாலதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் துணி தைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நம்ம குடும்பத்துக்காக அந்த வேலைய நான் ஆரம்பிக்கவா?
நீ சொல்றது நல்லாதான் இருக்கு கோமலி. வீட்டு வேலை, அப்படியே துணி தைக்கிற வேலை, ரெண்டும் எப்படி பண்ண முடியும்? ஏற்கனவே அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவங்களையும் நீ தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம அண்ணியும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேலையும் சேர்த்து நீ தான் செஞ்சாகணும். இப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போற?
என்னால முடியற வரைக்கும் நான் செய்யறதுக்கு முயற்சியாவது செய்யறேங்க
வேணான்னு சொல்ற நிலைமையில நான் இல்ல. உன்னோட விருப்பம்தான். ஆனா பார்த்து அதிகமா கஷ்டப்படாத.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து வேலைக்கு கிளம்பிட்டான். கோமலி அக்கத்து பக்கத்து வீட்டுல போய் நான் துணி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லார்கிட்ட இருந்து துணி வாங்கிட்டு வந்து வீட்டுல அதை தைக்கவும் ஆரம்பிச்சா. அப்ப கோமலியோட முடி ரொம்ப நீளமாவே வளர்ந்துருச்சு. என்ன இது, என் முடி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு? ஐயோ கடவுளே, முதல்ல இத ஜட போடணும், அப்பதான் என்னால வேலை செய்ய முடியும். அப்படி கோமலி முடி எல்லாத்தையுமே ஜடையா பின்னி சமையல் அறைக்கு வேலை செய்ய போனா. அப்ப அங்க அவ கைகள் மட்டும் இல்ல, ஜடைகளும் அவளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சுது. அதை பார்த்து கோமலி ஆச்சரியப்பட்டு இப்படி யோசிச்சா. என்ன இது, ஜடங்க வேலை செய்யுதா? எங்கேயாவது ஜடங்க வேலை செஞ்சு யாராவது பார்த்திருக்காங்களா? ஒருவேளை இது அந்த கடவுள் எனக்காக செஞ்ச உதவியா இருக்குமோ? சமையல் செய்யறது, வீட்டை பெருக்கிறது, வீட்டை துடைக்கிறது, துணி துவைக்கிறது, இப்படி எனக்கு பலவிதமான வேலைங்க இருக்கு. பேசாம என்னோட ஜடங்களை வச்சு அந்த வேலை எல்லாத்தையுமே ஒரே நேரத்துல செஞ்சிடவா?
அதுக்குள்ள சமையலறைக்கு மாமியார் சூரியகாந்தம் வந்தாங்க.
அட கடவுளே, என்னடி இது? என்ன உன் முடி இப்படி வளர்ந்திருக்கு? அதுவும் இந்த முடியை வச்சு எல்லா வேலையையும் அட் டைம்ல செஞ்சு முடிக்கிறியே.
அப்படி கேட்டப்போ கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னான்.
கள்ளக்கபடம் தெரியாதவங்களுக்கு அந்த கடவுள் எப்பவுமே துணையா இருப்பாரு. நீ வேண்டிக்கிட்டதுனாலதான் உன்னுடைய நல்ல குணத்துக்காகவே அந்த கடவுள் இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சிருக்காரு போல
அப்படின்னு சொன்னாங்க சூரியகாந்தம். கோமலி அவளுடைய 5 ஜடையால வீட்டு வேலை சமையல் வேலை மட்டும் பார்க்காம மாமனாருக்கும் மாமியாருக்கும் அப்படியே சாந்தினிக்கும் நிறைய சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு வாங்கிட்டு வந்த துணி எல்லாத்தையுமே தைச்சு எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டா. இதனால கோமலிக்கு நிறைய பணமும் கிடைச்சது. அப்படி ஒவ்வொரு நாளும் கோமலி துணி தைச்சு அது மூலமா நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா.
கோமலி, நீ துணி நல்லா தெப்ப அப்படிங்கிற விஷயம் அப்படி இப்படின்னு இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. உண்மைதாம்மா சொல்றாங்க, எல்லாரும் நீ நல்லா துணி தைக்கிறேன்னு சொல்றாங்க.
பின்ன என் தங்கச்சின்னா சும்மாவா? அவ என்ன வேலை செஞ்சாலும் ரொம்ப நல்லா செய்வா. இதுல என்ன இருக்குக்கா, எல்லாம் கடவுளோட கருணைதான். அப்படி சூரியகாந்தத்தோட குடும்பத்தோட கஷ்டம் எல்லாமே தீர ஆரம்பிச்சுது. அப்படி சில நாட்கள்லயே அவங்க எல்லாரும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாறினாங்க. என்னங்க, என்னைக்கும் செலவு இல்லாம போக ஒரு 1000 ரூபாய் நான் மிச்சம் பிடிச்சிட்டேங்க. அப்படி மிச்சம் பிடிச்சு பிடிச்சு இந்த மாசம் கிட்டத்தட்ட 50,000 மிச்சம் பிடிச்சிருக்கேன்.
நல்லது கோமலி, எப்படியும் அடுத்த விளைச்சலை விளைவிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, நாம விவசாயத்தை விட வேண்டாம். நாம சேர்த்து வச்ச பணத்துல நாம விவசாயத்தை ஆரம்பிக்கலாம். இனிமே நமக்கு கஷ்டம் எதுவும் இருக்காது. இதுக்கப்புறம் நீ வீட்டு வேலையை மட்டும் பார்க்கலாம். நீ துணி தைக்கிற வேலையை இத்தோட விட்டுடு.
நீங்க சொல்றது உண்மைதாங்க. நாம விவசாயத்தை விட வேணாம். அதுக்காக நான் துணி தைக்கிறதையும் விட வேணாம். ஏன்னா நாம கஷ்டத்துல இருக்கும்போது அந்த வேலை தானே நமக்கு உதவியா இருந்துச்சு. நான் எனக்கு தெரிஞ்ச இந்த வேலைய இன்னும் 2 பேருக்கு கத்து கொடுத்து அவங்களையும் ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீ சொல்றதும் உண்மைதான். நம்ம கிட்ட எதுவும் இல்லாத நேரத்துல நீ துணி தைச்ச பணத்தை வச்சுதான் நம்ம குடும்பமே நடந்தது. இன்னும் 4 பேருக்கு இந்த வேலையை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வழியை காட்டுறீனா அது நல்ல விஷயம்தான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் உனக்கு உதவி செய்யறேன்.
அப்படி ராஜேஷ் அந்த பக்கம் விவசாயமும் செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து அவனுடைய மனைவிக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு 4 பேருக்கு உதவிகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி ராஜேஷ் கோமலிக்கு உதவி செய்ய ஆரம்பிச்ச உடனே அவளுடைய 5 ஜடைங்களும் ஒண்ணுன்னா மெதுவா மெதுவா மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து கோமலியோட குடும்பம் பணத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் படல.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.